Hello friends, welcome to உங்கள் family channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க karthigai deepam சீரியலோட ஒரு நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரேவதி தான் கார்த்திகை காப்பாற்றுனது அப்படிங்கிற உண்மையை கார்த்திக் கண்டுபிடிச்சிடுறாரு. அதை தான் இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதாவது ரேவதி வந்து ஃபோன் பண்ணாத ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறாரு. வீட்டில் ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருந்ததுனால கார்த்திக்கும் மயிலும் அந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே சிசிடிவியை செக் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ ஒரு பொண்ணு வந்து கால் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு ரேவதி தான் அப்படிங்கிறத கார்த்திக் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாரு. இதனால் மயில்கிட்ட கூட எதுவுமே சொல்லாமல் நேராக வந்து ரேவதிகிட்ட நீ தானே கால் பண்ண, எதுக்கு அப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரேவதி தனக்கு தெரிகிற உண்மை, அதாவது நீ தான் பாட்டியோட பேரங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற உண்மையை கார்த்திக்கிட்ட சொல்லிடுறாங்க. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் தான் ரேவதி சொல்கிறாங்க, நீ உங்கள் அம்மாவுக்கு கொல்லி வைக்கும்போது எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.